Delhi சுல்தான்கள் தமிழ்நாட்டிலே எதையும் தீர்மானிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மண்ணு வேதாந்தாவுக்கோ Modi க்கோ அமித்ஷாவுக்கோ சொந்தமானது கிடையாது.
டெல்லியில் நடந்த விவசாய போராட்டத்துக்கு ஒரு ஒரு அது கண்கூடா
அதை விட அது இது பெருசு.
அதை விட பெருசு. ஆமா
ஆமா, டெல்லியில அவங்க வந்து அவங்க வந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் கொண்டு வந்த சில டிராக்டர்களை தான் உள்ள கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. ஒன்றரை லட்சம்ன்றது இன்னும் நாங்க நாங்க சொல்லி அழைக்காத ஊர்கள்ல இருந்தும் ஏற்பாடுகள் நடந்திருக்கு. அவங்க எங்களுக்கு உணவு நீரும் கொடுக்குறாங்க. அவங்களும் போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க. நாங்க சொல்லி சொல்லி அழைக்காத பகுதியில் இப்ப மலையாளத்தை பற்றி நிலை
அது சரித்திரமே உயிரே அழிஞ்சாலும் கிடையாதுங்க. தலையை அறுத்து கீழே ஓட்டாலும் செய்ய மாட்டோமுங்க. எவன் எந்த Modi என்ன, எவன் வந்தா என்ன, அரசியல்வாதி எவன் வந்தாலும் சரி, இங்க நடக்காது.
தொட விட மாட்டாங்க. ஒரு பிடி ஒரு பிடி மண்ணை கூட விட முடியாது. ஒரு பிடி மண்ணை கூட தொட முடியாது. கண்டிப்பாக போகும். மிலிட்ரியே வந்தாலும் இந்த போராட்டம் தொடர்ந்து தமுக்கம் மைதானத்தை சென்றடையும்.
கட்டுப்படுத்த முடியல, விவசாய சங்கத்தால கட்டுப்படுத்த முடியாத போராட்டமா மாறிடுச்சு. தயவு செய்து அரசு தலையிட்டு இந்த திட்டத்தை ரத்து செய்து.
பானை இருக்கும் மஞ்ச மலை, மயில் இருக்கும் கொண்டா கல்லு, தேன் இருக்கும் கலிஞ்ச மலை, தேடி வரும் கோடி சொன்னா தந்தானே தானே தானே தானே.
எவனை செஞ்சுப்போம்? எங்க தமிழ்நாட்டை கை வச்சா டெல்லி தெரிக்கும். தமிழ்நாட்டுல கை வச்சா पहला बोल रहा हूँ, तमिलनाडु में हाथ लगाएगा, दिल्ली में मार्च हो जाएगा। बोलो तमिलनाडु।
அவருக்கு என்ன இருக்கு? அவர் தான் எங்கிட்ட வராரு, நாங்க ஒண்ணும் அவங்ககிட்ட போக கிடையாது. எங்க உழைப்பு, எங்க சொத்து, சுகம், ஏதோ நாங்க அண்ணன் நாடு வேலை பார்த்தாலும் நிம்மதியா இருக்கோம். அவர்கிட்ட நாங்க போய் எதுவும் கேட்கல. எங்க மண்ணை கேட்கணும்னு அவருக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆமா ஆமா, எங்க ஓட்டு அவருக்கு நாங்க போக வேணாம். அவரும் எங்க கிட்ட வரல. நாங்க வந்து அவர்கிட்ட போகல. சொத்து கொடு, இடம் கொடுன்னு நாங்க போக கிடையாது. எங்கிட்ட அவருக்கு வர உரிமை இல்லை, வரக்கூடாது.
நிறைய பேரோட வாழ்வாதாரம் வேணுன்றதுக்காண்டி எங்க ஊர் அழிக்கிறது நியாயமா? நியாயம் இல்லாதது தானே. அதனால எங்களுக்கு வேண்டிய நியாயத்தை நீங்க கொடுங்க.
நாங்க நடந்து வேணா போக்குவரத்து பாதிக்கும்ன்றாங்க.
ஒரு நாள் பாதிக்குது, எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்குது, எங்க வீடு பாதிக்குது, எங்க பிள்ளைங்க எல்லாம் வாழ்வாதாரம் வேணாமா? எங்களுக்கு எங்க ஊர் வேணும், வேணும்.
எங்க வாழ்க்கையே பாதிக்குது, எங்க சந்ததியே பாதிப்படையுது. எங்களுக்கு இப்ப நாங்க நட வேணுமா போறோம், நாங்க நட வேணுமா.
போராடுவோம், போராடுவோம். நாங்க எங்க மண்ணுக்காக போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். டங்ஸ்டன் திட்டத்தை முறியடிப்போம். போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். போராடுவோம். எங்க மண்ணுக்காக போராடுவோம்.
ஒன்றிய Modi அரசு மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் உள்ளிட்ட பகுதியில் கூடிய விவசாய நிலங்களை பறிக்கும் விதமாக டங்ஸ்டன் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இந்த டங்ஸ்டன் திட்டத்தால் திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட இருபத்தி எட்டாயிரம் ஏக்கர் நிலங்களை பறிக்க உள்ளது. இதை ஒருபோதும் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகளும் பொதுமக்களும் அனுமதிக்கவே மாட்டோம் என்று கூறி இன்று மேலூரை சுற்றியுள்ள பல்வேறு கிராம மக்கள் தன்னெழுச்சியாக முன்னெழுந்து எங்களுடைய விவசாயிகளை காப்பாற்ற காப்பாற்ற வேண்டும், எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும், எங்களுடைய வருங்கால சந்ததிகளுக்காக இந்த விவசாயிகளை விட்டு வைக்க வேண்டும் என்று மாபெரும் போராட்டத்தை தன்னெழுச்சியாக இங்கே மக்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசு உடனடியாக இந்த டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். அரிட்டாபட்டி மலையை காப்பாற்ற வேண்டியது, ஒத்தக்கடை யானை மலையை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய மதுரை மக்களின் கடமை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் மக்களின் கடமை. ஒருபோதும் டங்ஸ்டன் திட்டத்தை மதுரை மக்கள் நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம். ஒன்றிய அரசை வேண்டி கேட்டுக்கிறோம், தயவு செய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தில் கை வைக்காதீங்க, எங்களுடைய விவசாயத்தில் கை வைக்காதீங்க. அப்படி கை வச்சீங்கன்னா இந்த மண்ணில் ஒரு கட்சியும் இருக்க முடியாது. விவசாயத்தை கை அழிக்க நினைக்கிற, எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்க நினைக்கிற எந்த கட்சியும் நாங்கள் இந்த மண்ணில் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறுகிறோம்.
நான் கத்தானே எவனை செஞ்சப்போ எங்க தமிழ்நாட்டை கை வச்சா டெல்லி தெரிக்கும். தமிழ்நாட்டுல கை வச்சா पहला बोल रहा हूँ, तमिलनाडु में हाथ लगाएगा दिल्ली में माच हो जाएगा। बोलो तमिलनाडु में बात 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 क्या बोल रहा हूँ, बात समझ जाओ। अगर तमिलनाडु में हाथ लगाया दिल्ली को वाट लगाएगा। ये प्यार मोहब्बत से बोल रहा हूँ। तमिल का मतलब में तमिलनाडु का जिंदगी में कोई भी खेती बाड़ी में कुछ खराब किया बहुत बड़ा प्रॉब्लम हो जाएगा, होएगा मगर दिल्ली बर्बाद हो जाएगा।
இது நிலங்களை ப- பண்படுத்தக்கூடிய விவசாயிகளின் போராட்டம். அவங்க இந்த நிலத்தை புண்படுத்தி இங்க உள்ள நிலங்களை கொள்ளையடிக்க வரக்கூடிய அந்த வேதாந்தா நிறுவனத்தையும் நாங்க இங்க அனுமதிக்க மாட்டோம். நாங்க சுவாசிக்கக்கூடிய இந்த தூய்மையான காற்றை எங்கள் சந்ததியினருக்கு, எங்கள் பிள்ளைகளுக்கு, எங்கள் பேர பிள்ளைகளுக்கு இந்த தூய்மையான காற்றை நாங்கள் வழங்க விரும்புகிறோம். இந்த காற்றை மாசுபடுத்திவிட்டு எங்கள் பிள்ளைகளை நோயாளியாக விட நாங்கள் விரும்பவில்லை. எனவே இந்த மக்கள் போராட்டத்தில் பெரும் பங்கு வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் தன்னெழுச்சியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். முல்லை பெரியார் ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கத்தின் தலைமையில இந்த போராட்டம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த போராட்டத்திற்கு மாநில அரசு, மத்திய அரசு உடனடியாக செவிசாய்க்க வேண்டும். இந்த பகுதிகளை உடனடியாக பாதுகாக்கப்பட்ட பண்பாட்டு தண்ட மண்டலமாகவும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாகவும் மாநில அரசு உடனடியாக சட்டம் இயற்றி அதை அறிவித்திட வேண்டும். மத்திய அரசு இந்த திட்டத்தை, டங்ஸ்டன் திட்டத்தை கொடுத்த ஏலத்தை மீண்டும் திரும்ப பெற வேண்டும் என்று கோரி இந்த மக்கள் போராடி வருகிறார்கள்.
ஆமாம் ஆமாம். சொல்லுங்க பாய், கூப்பிடுறீங்க என்ன? ஒரு லட்சக்கணக்கான பேர் வந்து இதை டோல்கேட்டுக்கு நோக்கி வந்துக்கிட்டு இருக்கோம். வாகனம் ஆமாம், நடந்து வர்றாங்க, வாகனத்துலேயே வர்றாங்க, எல்லாத்துலேயும் வர்றாங்க. ஆ பைபாஸ் ஃபுல்லாக பைபாஸ் பைபாஸ் தான் உள்ள ஃபுல்லாக பைபாஸில் வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் டோல் ஏறாதீங்க.
நம்ம ஒற்றுமை இருக்க வேண்டும். அந்த ஒற்றுமைக்கு நாம எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். மாநில காவல்துறை, நம்ம மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் நமக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அவர்கள் ஒத்துழைப்போடு நாம் மதுரை சென்றாக வேண்டும். மதுரை சென்றிருந்தால் தான் இந்த போராட்டத்தினுடைய வெற்றியும் உண்டு. இந்த காட்டில் ஒண்ணுமே இல்லை.
வந்து மதுரையில இந்த கூட்டம் பூரா போய் காமிச்சோம்னாக்கா மத்திய அரசுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். இவனுக்குள்ள இருக்கிற விஷயம் வந்து மதுரையில இவங்க கண்டிப்பா போவாங்க. இதுக்கு ராமநாதபுரம் வாகனத்துல போயிருக்கு போயிட்டே இருக்கிறோம். இருக்கிற ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அதை பத்தி கவலைப்படாம நம்ம மொத்த கூட்டமும் மதுரையில போய் இருந்து நடத்தி நம்முடைய ஒற்றுமையை காமிக்கிற விஷயத்துலதான் இது நடக்கணும். எல்லாரும் வண்டியில வாங்க, மதுரைக்கு போவோம். போய் என்னென்ன கை பண்ணி.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்துக்கும் மேற்ற போல வந்து வந்துகிட்டு இருக்கோம். சார், எங்களுடைய நோ நோக்கம்லாம் என்னன்னா, அமைதியான வழியில் இப்போ எங்கள் பகுதியில் ஒரு மத்திய அரசு, மத்திய பாஜக அரசு வந்து இந்த மாதிரி என்ன ஒரு போர் மாதிரி எங்கள் மேலே தொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான மக்கள் வாழ்கிற பகுதியில் குடியிருப்புகள் நூற்றுக்கணக்கான ஒரு ஐயா ஒரு பல லட்சம் பேர் வாழ்கிற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடியிருப்புகள் இருக்குது, பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளை நிலங்கள் இருக்குது, முல்லை பெரியார் பாசன கால்வாய் இருக்குது, எங்களுடைய வரலாற்று தொல்லியல் எச்சங்கள் இருக்குது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் ஒரு டெல்லியில இருந்துக்கிட்டு ஒரு கையெழுத்தை போட்டுட்டு எல்லாரும் நாங்கள் வந்து சொ சுரங்கம் வெட்ட போகிறோம், எல்லாரும் காலி பண்ண போங்கடா அப்படின்னு சொன்னால் Modi வீட்டில் வந்து சுரங்கம் வெட்டினா வந்து ஒத்துக்குருவாரா? இல்லை மத்திய அரசு அதிகாரி வீட்டுகளில் போய் சுரங்கம் அங்கே இருக்கு நிறைய கனிமங்கள் இருக்கு, அதெல்லாம் போய் வெட்டி எடுத்துக்கோங்க. காலங்காலமாக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்ம மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க பகுதியை காலி செய்ய வைக்கிறதுக்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். மத்திய அரசோடைய அந்த உத்தரவை ரத்து செய்யும் வரை இறுதி வரைக்கும் தொடர்ந்து போராடுவோம்.
நாங்க வாட்டுக்கு போறோம்,
எங்களுடைய உணர்வை காமிக்கிற
நாங்க பாட்டுக்கு போறோம். குடும்ப குடும்பத்தையே அழுத்து மூடாட்டிக்கிட்டு போத்துறீங்க. அந்த சாமிக்கே சரித்திரமே இருக்கு சார், சரித்திரமே இருக்கு. எங்க பிள்ளையெல்லாம் பிறந்துச்சுன்னா நாங்க தாலாட்டினா தான் சார் தூங்குவோம். எப்படி சார் சொல்றது? தாலாட்டினா தான் சார் தூங்குவோம். பானை இருக்கு மஞ்ச மலை, மயில் இருக்கும் கொண்ட கல்லு, தேன் இருக்கும் கழுஞ்ச மலை, தேடி வரும் கோடி சொன்னா தந்தானே தானே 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 போல தந்தானே தானே.
தம் தல்லாவளம் வரை நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். காவல்துறை வந்து இப்போ ஏன்னா வந்து அமைதியான வழியில போனதை வந்து இவங்க தான் திசையை திருப்பி வந்து எங்களை வந்து தடுத்து இன்னைக்கு வந்து வேற மாதிரி போராட்டங்களை கொண்டு போயிட்டாங்க. இல்லைன்னா நாங்கள் அமைதியானதை போனோம். ஏன்னா இவங்க முன்னேற்பாடு வந்து வாகனங்களை வந்து ஏற்பாடு பண்ணல. வாகனத்தில் போறதுக்கு வந்து தமிழக காவல்துறை வந்து எங்களுக்கு பண்ணி கொடுக்கல. ஏன்னா விவசாயிகள் பூரா நாங்கள் வந்து டிராக்டர் இது மாதிரி தான் நாங்கள் வச்சோம். இந்த டிராக்டர்ல எங்களுக்கு அனுமதி இல்லைன்றதுனால நாங்கள் நடைபயணமாக போனதை வந்து மறிச்சாங்க. இப்போ நாங்கள் தன்னெழுச்சியாக எனக்கு ஆமாம் தன்னெழுச்சியாக நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு முப்பது நாள் தல்லாவளம் நேரம் நாங்கள் போயிடுவோம். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஐம்பதாயிரம் பேர் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கோம். எங்கள் இலக்கு இது தொடரும். இது வந்து முதல் கட்டம் தான். டெல்லியில் இன்னைக்கு எப்படி விவசாயிகள் போராட்டம் நடக்குதோ அதே மாதிரி வந்து தென் மாவட்டத்தில் இதே மாதிரி ஒரு போராட்டங்கள் தொடரும். மத்திய அரசு வந்து அடிபணியன் எங்களோட திட்டங்கள் எப்படின்னா அந்த நாற்பத்தெட்டு கிராமங்களை வந்து வேளாண் பகுதியாக வந்து அறிவிக்கணுங்கிறத எங்களோட கோரிக்கை. இது வந்து எங்களை பாதுகாக்கும் வரை எங்களோட போராட்டம் தொடரும். டெல்லியில் எப்படி தொடருதோ அதே மாதிரி தென் தமிழகத்தில் மேலூர் மையமாக வைத்து இந்த போராட்டம் இன்னும் தொடரும்.
டங்ஷன் போராட்டம் இப்ப மக்களுடைய எழுச்சி போராட்டமா மாறிக்கிட்டு இருக்கு. ஒருபோக விவசாய சங்கம் சார்பாக நாங்க அரசு, அதாவது தமிழ்நாடு காவல்துறை வழங்கிய வாகன பேரணிக்கு மட்டும்தான் நாங்கள் வர சொல்லியிருந்தோம். எல்லா கிராமங்கள்லையும் அதை வலியுறுத்தி சொல்லிட்டு வாகன பேரணி மட்டும்தான் அனுமதின்னு மட்டும் சொல்லிட்டோம். போலீஸ் தரப்புல இருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. மக்கள் வந்து அதுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் வந்ததுனால அவங்க தன்னெழுச்சியா வந்து இந்த முயற்சி பண்ணி நடந்து போகணும்னு முயற்சி பண்றாங்க. ஆமா, எங்களுக்கு வந்து இந்த போராட்டம் பெரிய வெற்றி அடையணும்னா மக்களை இந்த கா காவல்துறை கொஞ்சம் ஒருங்கிணைத்து கொண்டு போய் எங்களுடைய இலக்கை அடைய செய்ய மாதிரி கொஞ்சம் கேட்டுக்கிறோம். இந்த டங்ஷன் இவ்வளவு இந்த மக்கள் எவ்வளவு மக்கள் எழுச்சியா தன்னெழுச்சியா வர்றாங்க. இந்த டங்ஷன் திட்டத்தினால இந்த ஊர் மட்டும் கிடையாது, விவசாயம் மட்டும் கிடையாது, அனைவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. தமிழ்நாடு அரசு மத்திய அரசு கலந்து இந்த திட்டத்தை முழுமையா நிறுத்தினா மட்டும்தான் இந்த போராட்டம் வந்து தொடராம இருக்கும். மக்கள் வந்து இல்லைன்னா தொடர் போராட்டங்கள் இதை போல நடத்திக்கிட்டே இருப்பாங்க. தயவு செய்து மத்திய மாநில அரசுகள் கலந்து இந்த திட்டத்தை ரத்து செய்யுமாறு பேரன்போடு கேட்டுக்கிறோம். இந்த போராட்டம் இன்னைக்கு மக்கள் போராட்டமா மாறிடுச்சு, கட்டுப்படுத்த முடியல, விவசாய சங்கத்தால கட்டுப்படுத்த முடியாத போராட்டமா மாறிடுச்சு. தயவு செய்து அரசு தலையிட்டு இந்த திட்டத்தை ரத்து செய்து மக்கள் வாழ்வில் ஒளியேற்ற மாதிரி நாங்க மிக பணிவோடு இந்த ஒருபோக விவசாய சங்க சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். இது வந்து மேலூர் தாலுகாவில் உள்ள நாயக்கர்பட்டிங்கிறது நாயக்கர்பட்டி டங்ஷன் சுரங்கத்தை இப்போ ஏலம் எடுத்துள்ள வேதாந்தா நிறுவனமான ஜிங் நிறுவனத்திற்கு எதிர்த்து மக்கள் பேரணியாக நடந்து கொண்டு வருகிறார்கள். லட்சக்கணக்கான பேர் வர்றாங்க. இது வந்து ஆமாம், லட்சக்கணக்கான பேர் வர்றாங்க. இதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து இந்த இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தும் வரை, கைவிடும் வரை இந்த போராட்டம் தொடரும். இதில் வந்து நான் வந்து வல்லாளப்பட்டி மத்த மேல நாடை சேர்ந்தவர் நான். அது வந்து இந்த நாய்க்கர்பட்டிங்கிறது வந்து டங்ஷன் சுரங்கம்னு பேர் போட்டிருக்கதை இவங்க வந்து மக்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக மறைமுகமாகவே இதை வந்து செஞ்சுருக்காங்க. இதை வந்து பிளானே அதுதான். நாய்க்கர்பட்டிங்கிறது வந்து எங்கள் வயல், எங்கள் முன்னோர்கள் கொண்டு போய் ஒரு குடும்பத்தை கொண்டு போய் வச்சது. அந்த குடும்பத்திலிருந்து வந்தவங்க உருவானதான் ஒரு ஏழு எட்டு குடும்பம், ஏழு எட்டு குடும்பம் தான். இந்த குடும்பம் வந்து இந்த ஊர் வந்து நாய்க்கர்பட்டிங்கிறது வந்து கூகுள் மேப்லேயே இல்லை. இல்லாத ஊரை பற்றி எப்படி இவங்க வந்து டங்ஷன் சுரங்கம்னு எப்படி ஏலம் எடுக்க ஒப்பந்தம் போட முடியும்? இது வந்து தெரியாமல் மக்களை வந்து மூடி மறைக்கணும், மக்களுக்கு தெரியக்கூடாதுங்கிற ஒரே சூழ்ச்சியில் வந்து இதை செஞ்சுருக்காங்க. இதுக்காக வந்து மக்கள் யாராக இருந்தாலும் தொட தொட விட மாட்டாங்க. ஒரு பிடி ஒரு பிடி மண்ணை கூட விட முடியாது. ஒரு பிடி மண்ணை கூட தொட முடியாது. கண்டிப்பாக போகும். மிலிட்ரியே வந்தாலும் இந்த போராட்டம் தொடர்ந்து தமுக மைதானத்தை சென்றடையும். தமுக மைதானத்தை சென்றடையும். நீ இந்தியாவில் இருக்கிற மிலிட்ரியை பூரா கூட்டிட்டு வா, இங்க இருக்கிற மக்கள் பூராமே எல்லாமே துப்பாக்கி தான். மக்கள் சக்திக்கு முன்னாடி மா கவர்மெண்ட் சக்தி எதுவுமே இது அதிகம் கிடையாது. அதனால வந்து இது வந்து போராட்டம் தொடரும். இதுக்கும் அவங்க ச ஒத்து வரலைன்னால் இன்னும் அடுத்தடுத்து போராட்டம் இதை விட தீவிரமாக இருக்கும்.
இதுல எந்த விதமான இது தடங்கள் இல்லாம நாங்க செய்வோம்.
என்ன மாப்பிள்ளை
என்னங்க அது சரித்திரமே உயிரே அழிஞ்சாலும் கிடையாதுங்க. தலையை அறுத்து கீழே ஓட்டாலும் செய்ய மாட்டோமுங்க. எவன் எந்த Modi என்ன, எவன் வந்தா என்ன, அரசியல்வாதி எவன் வந்தாலும் சரி, இங்க நடக்காது. மக்கள் எங்களுடைய கோரிக்கை தான், எங்களுடைய பூமியை விட்டு கொடுக்கணும், அதுதான் எங்க கோரிக்கை. ஆ ஆ
இப்படியே கண்ணு கட்டுற தூரத்துல பாருங்க, ஒரு அஞ்சு ஏழு கிலோமீட்டர் வரையிலும் மக்கள் கூட்டமாக தான் இருக்கு. ரோடு, மதுரை ரோடு, இந்த பைபாஸ் ரோடே தம்மிச்சு போச்சு. எதுவுமே நடக்கலை இங்க, எந்த வண்டியும் இல்லை, டிராபிக் ஜாம் ஆயிருச்சு. இதுக்கு வந்து கவர்மெண்ட்டும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இதை வந்து கைவிடணும்னு கேட்டுக்கிறோம் நாங்கள்.
கவர்மெண்ட்டு நாங்க கேட்கிறோம்.
நிப்பாட்டணும்.
நிப்பாட்டணும் மக்கள் கோரிக்கை.
பொதுமக்களுடைய கோரிக்கை, எங்களுடைய விவசாயம் மண் உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்.
ஆமா,
தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தை ஜங்ஷனை நிப்பாட்டணும்.
இனி மதுரை மதுரை மாவட்டமே கொந்தளிக்கும்.
நிப்பாட்ட தவறுனால் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு அனைத்து வந்து நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் ஒப்படைக்கப்படும்.
மதுரை ஆமா. இனி இது மட்டும் இல்ல, எல்லாத்தையும் நாங்க ஏதாவது புறக்கணிப்போம், அனைத்தையும் இதுன்றோம்.
ஓட்டர் ஐடி முதற்கொண்டு நாங்கள் ஒட்ட கலெக்டர் ஆஃபீஸில் ஒப்படைச்சிருவோம். இதை வந்து ஜங்ஷனை மதுரை மாவட்டத்தை நிப்பாட்டணும்.
இங்க எங்களை மக்களுக்கு வந்து அலகோலை பண்ணாங்க.
ஜங்ஷன் சொல்ல வரக்கூடாது.
ஆ வரக்கூடாது.
எங்களுடைய கோரிக்கை, மக்களோட கோரிக்கை.
ஆ
நான் முடிச்சுக்கிறேன். எவ்வளவு போக வாய்ப்பு இருக்குது? பல்லாவரம் போய் நடந்தே போறாங்க. ஓகே, சொல்லுங்க.
நான் எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை எங்கள்
ஆ ஆ அதான்
எங்கள் டங்ஸ்டன் திட்டத்தை மத்திய அரசு மாநிலத்தும் சேர்ந்து அதை அறவே நிறுத்தும் வரை எங்கள் போராட்டம் முடிவு வரும் வரை எங்கள் போராட்டம் தொடரும். வேண்டாம் வேதானந்தா, வேண்டாம் வேதானந்தா, எங்களிடம் எந்த வம்பு தும்பு வைக்காதே, எங்கள் அடி வயிற்றில் எதுவும் கால் வைக்காதே, கை வைக்காதே, நாங்கள் உயிர் வாழ வேண்டும், மக்கள் வசிக்கிறவருக்கு இருப்பிடம் வேண்டும், எங்கள் ஆடு மாடு வனங்கள் வளருக்கு வேண்டும். உங்களுக்கு டங்ஸ்டன் வேண்டும் என்றால் மக்கள் தொகை இல்லாத இடமான கடப்பாவில் போய் அந்த வேலையை செய்யுங்கள். ராஜஸ்தானில் இருக்கு டங்ஸ்டன், அங்கே போய் உங்க வேலையை காட்டுங்கள். எங்கள் தமிழ் மண் உரிமை என்றும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். ஒவ்வொரு சோர்த்துக்கு வழி இல்லாமல் இருப்போம். எங்கள் வீரத்தையும் எங்கள் உணர்வையும் எங்கள் குடும்ப பாசத்தையும் விட்டு கொடுக்க மாட்டோம்.
ஓகே, பல்லாவரம் வரையும் போயிருக்காங்க, போகிற வாய்ப்பு
இல்ல, அதாவது வந்து போலீஸ் அனுமதி இருக்கு எங்களுக்கு தமுக்கத்துல சென்று சேர்றதுக்கு. கண்டிப்பா போராட்டம் அங்க போய் நின்று முழக்கத்தை நாங்க எழுப்பி எல்லாரையும் திரும்ப நல்லபடியா கூட்டு வருவோம்னு நம்புறோம்.
வாகனமாவும் போறாங்க, நடைபயணமாவும் போறாங்க.
அதாவது நடைபயணம் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு சின்ன ஒரு இல்ல ஒரு சிறு தவறு.
வண்டி எல்லாம் போயிடுச்சா?
அது என்னன்னா, நாங்க ஒரு விஷயத்த சொன்னோம் வந்து டூ வீலரை வந்து இருசக்கர வாகனங்களை வந்து அனுமதிக்க மாட்டோம், ஊருக்கு ஐம்பது பேர் தான் அப்படின்னு திடீர்னு போலீஸ் சொன்னோன்னே அது வந்து என்ன ஆச்சுன்னா, ஏற்கனவே ஏற்பாடாகி இருந்தவங்கெல்லாம் தன்னெழுச்சி ஆயிட்டாங்க வாகன பேரணியில.
ஆமா, போடு. ஓ
அப்போ போதுமான வாகனம் இல்லை, நாங்கள் எப்படி போறது அப்படின்னு நடக்க ஆரம்பிச்சதுல வந்த பிரச்சனை தான் இந்த பிரச்சனை.
ஓ
ஆனாலும் மக்களுடைய எழுச்சியை வந்து நம்ம போய் குறை சொல்வதோ அதை விமர்சிப்பதோ முறையாகாது. மக்கள் வந்து அவங்க எடுக்கிற முடிவு. நம்ம வந்து போராட்டத்தை ஒருங்கிணைக்கும் வேலையை பெரியார் ஒருபோக பாசன சங்கம் எப்பயுமே செஞ்சிருக்கு. எப் நம்ம சொல்றத ஒரு அது கேட்டால் கூட மாவட்ட நிர்வாகம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒத்துழைப்பு தந்து இதை வந்து நடத்தி காட்டியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு
இல்ல, கொஞ்சம் போக்குவரத்து வாகனம் பாதிக்கப்பட்டிருக்கு.
போது போக்குவரத்து வந்து அதாவது மாற்றுச்சாலைகள் இருக்கு, மாற்றுச்சாலைகள்ல போயிடலாம். ஆனா இந்த இந்த பாதிப்புள்ள ஆமா, நாங்க நாங்க ஒரு லட்சம் அப்படிங்கிறது வந்து நாங்க பே பேரளவுக்கு அறிவிச்சுட்டு நாங்க எதிர்பார்த்தது ஒரு இருபத்தாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வந்துருவாங்க அப்படின்னு நாங்க நினைச்சோம்.
எதிர்பார்த்த விட கூட்டம் அதிகமாயிருச்சா?
ஆனா வந்து மேற்கொண்டு மக்கள் எழுச்சி வந்து உள்ள அண்டர் கரண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, உள்ள மக்களுடைய எழுச்சி எப்படி இருக்குன்றதை எங்களாலேயே கணிக்க முடியல. அது இப்போ ஒன்றரை லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் மேலூர், அதாவது இப்போ நம்ம ஒத்தக்கடையில இருக்கோம், மேலூரை தாண்டி இன்னும் பல இடங்கள தடுப்புகளை தாண்டி மக்கள் வந்துட்டு இருக்காங்க.
ஆள் வந்துகிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு.
அது வந்து ஒரு பெரிய எழுச்சி தான். ஒன்றரை லட்சம்ன்றது இன்னும் நாங்கள் நாங்கள் சொல்லி அழைக்காத ஊர்கள்லேருந்தும் ஏற்பாடுகள் நடந்திருக்கு. அவங்க எங்களுக்கு உணவு நீரும் கொடுக்குறாங்க, அவங்களும் போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க. நாங்கள் சொல்லி சொல்லி அழைக்காத பகுதியில் இப்போ மலையாளத்தை பற்றி நிலை வண்டி வந்துட்டு இருக்கு, நிறைய வண்டி வாகனங்கள் வாகனங்கள் வந்துட்டு இருக்கு.
வண்டி வந்துகிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு. வண்டி வாகனம் வந்துட்டே இருக்கு,
அதாவது நாங்கள் கணிக்கலை, மாவட்டம் கூட கணிக்கலை.
இந்த அளவுக்கு.
அது வந்து அந்த அளவுக்கு வந்து உள்ள எழுச்சி இருந்திருக்கு.
ம்
இதை புரிந்து கொள்ள வேண்டியது அரசு தான்.
ம்
மக்கள் எவ்வளவு உணர்வுபூர்வமாக இதை முன்னெடுத்து செல்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டியது மத்திய அரசு.
இல்ல, இப்ப ஒன்றரை லட்சம் பேருக்கு மேல ஓரளவு கூட்டத்தை கூட்டி காட்டுங்க. இதுக்கு பிறகு ஒன்றிய அரசு குறிப்பாக அடிபணிவோ ரத்து செய்யவோ வாய்ப்பு இருக்கா?
மக்கள் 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 ஆட்சியில மக்களுடைய குரலுக்கு மதிப்பில்லை என்றால் அது அரசே அல்ல.
இருக்கணும்.
அதனால அரசு செவி சாய்க்கவில்லை என்றால், அரசு செவிட்டா செவிட்டுத்தனமாக இருந்தது என்றால், மக்கள் அது மக்கள் விரோத அரசாக இருந்தால் மக்கள் அது தக்க பதிலடி கொடுப்பார்கள்.
ஓகே, இது வந்து டெல்லியில் நடந்த விவசாய போராட்டத்துக்கு ஒரு ஒரு அது கண்கூடா
அதை விட அது இது பெருசு.
அதை விட பெருசு. ஆமா, அதை விட ஆள் கூட்டம்.
ஆமா, டெல்லியில அவங்க வந்து அவங்க வந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் கொண்டு வந்த சில டிராக்டர்களை தான் உள்ள கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. நீங்க போராட்டத்தில் அந்த உண்ணாவிரத களத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், எப்போதுமே ஒரு மூவாயிரம் நாலாயிரம் தான் அவங்களால திரட்ட முடிஞ்சது. நாங்கள் லட்சத்தை திரட்டிட்டோம்.
டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி ஒரு லட்சத்துக்கு மேலான மக்கள் மேலூர் நரசிங்கம்பட்டியிலே திரண்டு மதுரை நோக்கி இன்று சென்று வருகிறோம். இந்தியாவிலே இப்படி ஒரு எழுச்சியான ஒரு போராட்டம் நடைபெற்றதில்லை என்ற அளவுக்கு இந்த வேதாந்த நிறுவனத்துக்கு எதிராக, Modi அரசுக்கு எதிராக இந்த மிகப்பெரிய போராட்டம் இந்த பகுதியிலே நடந்து கொண்டிருக்கிறது. தமிழர் மண்ணையும் தமிழர் விவசாயத்தையும் தமிழர் பண்பாட்டையும் ஒரு சேர அழிக்கும் இந்த முயற்சியை கண்டித்து மதுரை பகுதி மக்கள் இங்கே கொதித்தெழுந்திருக்கிறார்கள். ஒத்தக்கடையில எவர் சிறுவர் தொழிலாளர்களும் ஆட்டோ தொழிலாளர்களும் ஒருங்கிணைந்து கடையில் எல்லாம் இங்கே ஒத்தக்கடையில் அடைத்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக நின்று கொண்டிருக்கிறோம். டெல்லி சுல்தான்கள் தமிழ்நாட்டிலே எதையும் தீர்மானிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மண்ணு வேதாந்தாவுக்கோ Modi க்கோ அமித்ஷாவுக்கோ சொந்தமானது கிடையாது. தமிழ்நாட்டில் மதுரை பகுதியில ஒரு பிடி மண்ணை கூட எடுப்பதற்கு டெல்லி சுல்தான்களுக்கோ வேதாந்தாவுக்கோ நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா பதிமூணு பேரை சுட்டுக் கொண்ட ஒரு நிறுவனத்துக்கு, அதே வேதாந்தா நிறுவனத்துக்கு தூத்துக்குடியில சுட்டு கொண்டுட்டு இங்க மதுரையில வந்து நீ திரும்ப கொடுப்ப. மதுரை மக்கள் என்ன, மதுரை மக்களை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? Modi அமித்ஷாவும் பாஜகவும். இந்த போராட்டம் இன்னைக்கு அமைதியான முறையில் மதுரையை நோக்கி சென்று இருக்கிறது. Modi அரசின் ஒன்றிய அரசின் அலுவலகங்களை முற்றுகையிடும் போராட்டமாக இது நடக்கிறது. அடுத்த கட்டமாக ஜல்லிக்கட்டிலும் இது எதிரொலிக்கும், அழகர் ஆற்றில் இறங்கும் போதும் எதிரொலிக்கும். இப்போது இந்த போராட்டத்தை பார்த்து உடனே வந்து அவர்கள் ரத்து செய்யாவிட்டால் அடுத்த கட்டமாக ஒட்டுமொத்த மதுரையும் இந்த போராட்டத்தில் இணைந்து இன்னும் பல லட்சம் பேர் இணைகிற ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். மக்கள் அமைதியாகத்தான் போராடுகிறார்கள். காவல்துறை தலையிட என்றால் இதில் எந்த பிரச்சனையும் வரப்போறது கிடையாது. அமைதியான போராட்டத்திற்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஆதரிக்க வேண்டும். ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஆதரிக்க வேண்டும். உலக தமிழர்கள் இதை ஆதரிக்க வேண்டும். உலக தமிழர்கள் ஆதரிக்க வேண்டும்.
எச்சரிக்கை, மக்கள் எச்சரிக்கை, மக்களின் எச்சரிக்கை, பெரும் பேரணி, மதுரை மக்கள் பேரணி, லட்சக்கணக்கில் பேரணி, லட்சக்கணக்கில் பேரணி. ஆதரிப்போம், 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 ஆதரிப்போம். விவசாயிகள் போராட்டத்தை விவசாயிகள் போராட்டத்தை அனைத்து மக்களும் ஆதரிப்போம், அனைத்து மக்களும் ஆதரிப்போம். ஆதரிப்பேன், ஆதரிப்பேன், ஆதரிப்பேன்.